வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே மற்றும் யூடியூப் நேயர்களே, ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லித்தேதே ஜென்ம பத்திரிகா. இன்று நாம் இந்த இருபத்தி நான்காவது பதிவில் நமது மிகவும் முக்கியமான நெருக்கமான நண்பரின் ஜாதகத்தை மூன்று பகுதிகளாக, இது முதல் பகுதி, மூன்று பகுதிகளாக வெளியிடுகிறேன். பார்த்து பயனடையுங்கள். இந்த இவருடைய பிறந்த எண் ஜோதிட பகுதியை முதல் பகுதியாக உங்களுக்கு வழங்குகிறேன். இவர் பிறந்த தேதி பதினேழு, பிறவி எண் எட்டு, சனியினுடைய ஆதிக்கம் மற்றும் தேதி மாதம் வருடம் மூன்றையும் கூட்டும்போது விதி எண் எட்டு, அதுவும் சனியினுடைய எண்ணாகவே வருகிறது. பேரெண்ணை பொறுத்தவரை பத்தொன்பது சூரியனுடைய ஆதிக்கம். ஜோதிடம் ஓரளவுக்கு தெரிந்தவர்கள் சனிக்கும் சூரியனும் சூரியனுக்கு சனியும் பகை என்பது அனைவரும் அறிந்தது. அந்த வகையில் நான் முப்பது ஆண்டுகளாக இந்த எண் ஜோதிடத்தை என்னுடைய அறிய வந்ததிலிருந்து உங்களுடைய வாழ்நாளில் எட்டாம் எண்ணில் பிறந்த நபர்களை நிச்சயமாக பாழும் கிணத்திலிருந்து அவர்களை காப்பாற்றுங்கள் என எனது நூல் ஆசிரியர் கூறியுள்ளார். அந்த வகையில் எட்டாம் எண் ஒரு துரதிருஷ்டமான எண் என்பது அனைவரும் அறிந்தது. அந்த வகையில் இந்த எட்டாம் எண்ணுடைய எனது மிகவும் நெருக்கமானவருடைய ஜாதகத்தை உங்களுக்கு என்னுடைய முன் சமர்ப்பிக்கின்றேன். எனவே இந்த பிறவி எண் எட்டு, விதி எண் எட்டும் உள்ள இந்த நபரின் என்னுடைய நண்பரின் ஜாதகத்தை உங்களுக்கு வழங்குகிறேன். விதிவசப்பட்ட மாந்தர் இந்த எட்டாம் தேதி பிறந்தவர்கள். எட்டாம் தேதி ஆன்மீக துறையில் முன் பிறவிகளில் முன்னேறியவர்களே பூர்ணத்துவம் அடையும் பொருட்டு இந்த பிரபஞ்சத்தில் இந்த எட்டாம் எண் தேதிகளில் பிறக்கின்றனர். இரண்டாவது பகுதியாக பார்த்தால் கூட்டு என்னும் அதே எட்டு சனியினுடைய ஆதிக்கத்தில் வருவர் வருபவர்கள் கடவுளின் அருள் பெற்று மனித பிறவியை முடித்து கொள்ள பிறப்பு ஆகும் என்பது நூலாசிரியருடைய கூற்று. இந்த நூல் உண்மைத்தன்மை பிரமிடுகளில் நாம் இந்தியாவிலிருந்து சொற்ப பணங்களுக்காக சீன யாத்ரீகர் மற்றும் உடைய எகிப்து பிரமிடுகள் மற்றும் வெளிநாடுகளில் இந்த எண் ஜோதிடம் மிகவும் பிரபல்யமானது. இந்த எட்டாம் எண் அருள் நாட்டம் உள்ளது. கலைகள், அதாவது ஏதாவது ஒரு கலை, ஆயக்கலை அறுபத்தி நாலில் ஏதாவது ஒரு கலை என்னுடைய எதை ஜோதிடமாக எடுத்துக்கொள்ளலாம். ஆன்மீகம் மற்றும் பல கலைகள் ஏற்பட்டு விட்டதால் துரதிருஷ்டங்கள் இவருக்கு குறைந்து கொண்டே வரும். இந்த எண் அனுபவித்து தீர்க்க வேண்டிய பிறவியாதலால் வெற்றிக்கு மேல் வெற்றி அல்லது மாறி மாறி, அதாவது இது அல்லது அது, கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் வரும். சனீஸ்வரர் சுகத்தையும் படிப்பினையும் போதனையையும் கொடுத்து அத்துடன் பலவித சிக்கல்களை ஏற்படுத்தி சுகங்களை வெறுக்கும்படி தூண்டுவார். ஒரு இடத்தில் சனியானவர் ஒரு இடத்தில் ஒரு சுக்கிரன் போல் செயல்படுவார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுவாக கொடுத்து கெடுப்பார் என்பது நூலினுடைய சாராம்சம். சரீரத்தில் ஏதாவது நோயை ஏற்படுத்தி அதன் மூலம் சுகம் வேண்டாம் என்று நினைக்கும்படி வெறுப்படைய செய்வார். வெறுப்பு மற்றும் பிரிவினை நற்குணங்களை மறைப்பார். கண்டிப்பாக ஏனாம் சனி என்று தெரியும், உனக்கு இருள் கிரகம். கண்டிப்பாக இவர் பெயரை ஐந்து ஐந்தாம் எண், அதாவது புதன் ஆதிக்கத்தில் மாற்றிக்கொள்ள வேண்டியது கட்டாயம் என்பது எனது ஆலோசனை மற்றும் அபிப்பிராயம். இவர் பிறந்த தேதியின் பலன்கள் பதினேழு. அசுரத்தன்மை, அதாவது அதாவது ஒரு ராக்க ராட்சசியினுடைய இரத்த துளிகளிலிருந்து அது திரும்ப திரும்ப எழும் என கூறியுள்ளார்கள். அந்த அசுரத்தன்மை உள்ளது, சுக்கிர ஆதிக்கம் உள்ளது. கஷ்டம் மற்றும் சோதனைகளுக்கு உட்பட்ட எண் பதினேழு. சளையாமல் போராடக்கூடிய எண். இவருக்கு சித்தி வசப்படும், புகழ் கிடைக்கும், ஐஸ்வர்யம் தோன்றும், சலியாத உழைப்பு அல்லது வெற்றி இவருக்கு கிடைக்கும். விவாகம் விவாகம் அதாவது திருமணமே வேண்டாம் எனவும் அல்லது அவஸ்தைகளை குடி கொடுத்து அவரை அவஸ்தைப்பட வைக்கும். இவருடைய பெயர் எண் ஆரம்பம் ஆர் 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 என்பது இரண்டாம் எண் சந்திரனுடைய ஆரம்பம். எனவே தூண்டுதல் இவருக்கு தேவையில்லை. தன்னை பிரப தன்னை பிரபலப்படுத்த முயற்சி செய்வார். சுறுசுறுப்பானவர், புரிதல் தன்மை நிறைய இருக்கும், விடாமுயற்சி உடையவர், ஊக்கமுடையவர், தன் இஷ்டப்படியே நடக்கக்கூடியவர். எனவே இந்த எட்டாம் எண்ணை பொறுத்தவரையும் புகழ்பெற்ற பெர்னாட் ஷா அவருடைய வினவும் பொழுது நான் மிகப்பெரிய பிரமுகராக இருப்பதை விட கொள்ளைக்காரனாக இருப்பதையே விரும்புகிறேன் என்பது நூலாசிரியர் குறிப்பிடுகிறார். எனவே இவர் பணம் சம்பாதிக்க கஞ்சத்தனம் இருக்கும். இவர் பணம் சம்பாதிக்க குறுக்கு வழி அல்லது மோசடி அல்லது அந்த குறுக்கு வழியில் ஈடுபட தூண்டும். சரீர சுகத்தை கெடுக்கும். நாட்டம், தீய எண்ணம், தீய எண்ணங்கள் நாட்டம் அதிகமாக இவருக்கு கொடுக்கும். எனவே இந்த பிரம பெரும்பாகும்போது இவருடைய இவருடைய இரத்தத்தில் விஷத்தன்மை இருக்கும். நோய், உணவு, மூலிகை பற்றி குறிப்பிடும் பொழுதும் இந்த நகத்தை பற்றி அதிகமாக நாம் கவனிக்க வேண்டியது ஆகும். நகமானது மஞ்சள் நிறத்தில் இருந்தால் பித்தமாகவும், வெள்ளை புள்ளிகள் கொண்டதாக இருந்தால் தனிமை அல்லது யோசனையில் இருப்பார். நகம் சிவப்பு நிறத்தில் இருந்தால் சந்தேகம் நீங்கி துணிந்து காரியமாற்றுவார். மற்றும் நகமானது கருமை அல்லது பழுப்பு கலந்த நிறத்தில் கோடுகள் இருந்தால் விஷ சேர்க்கை உள்ளது அல்லது நகம் உப்பி இருந்தால் குடல் பிரச்சனை அல்லது குடல் பலகீனம் ஆகும். மற்றும் மேடு பள்ளங்கள் ஆக இருந்தால் வாயு பிடிப்புகள் ஏற்படும். மேலும் நகம் மஞ்சள் நிறத்தில் இருந்தால் பித்தம் அது இருக்கும் என்பது நூல் நூலினுடைய வரலாறுகளாகும். எனவே இவருடைய இரத்தத்தில் விஷ சேர்க்கை இருக்கும் என்பது உடைய நோய் பற்றி கூறும் பொழுது இவருடைய குடல் மிக்க பலகீனமாக இருக்கும். சிறு வயதில் வயிற்று வலி ஏற்படும். இவர் முப்பது வயதிற்கு மேல் இரவு போஜனத்தை தவிர்க்க வேண்டும். சாதாரணமாக பழம் அல்லது பால், ஏனால் மலத்தை வெளியேற்றும் குதம் என்று சொல்லக்கூடிய பலகீனமாக இருக்கும். எனவே கடினமான மாமிசம் போன்ற உணவுகளை இவர் தவிர்க்க வேண்டும். அதிகபட்சம் இரவில் போஜனம் இல்லாமல் இருப்பது நன்மை அளிக்கும். இவருக்கு மலச்சிக்கல் ஏற்பட்டால் மல உஷ்ணமாகி உடல் உடைய நோய்வாய்ப்பட காரணமாகும். எனவே இரத்தத்தில் உடைய தலைவலி மற்றும் கிறுகிறுப்பு, இரத்தத்தில் உடைய விஷ சேர்க்கை, கீழ்வாதம், குடலே இவருக்கு விஷத்தை கக்குகிறது, கீழ்வாதம், புகையிலை அதாவது போதைப் பொருட்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். மாம்சத்தையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். டீ காபி கண்டிப்பாக த தவிர்க்க வேண்டும். இவர் பொறுத்தவரை மூலிகை என்று எடுத்துக்கொண்டால், அதாவது சர்க்கரை இன்றி பழச்சாறுகளை இவருடைய மூலிகை தினசரி இவர் சேர்த்து கொள்ள வேண்டும். மற்றும் அன்னாசி பழம், வாழைப்பழம், கிஸ்மிஸ் பழம் இவருக்கு உகந்த இது. காய்கறிகள் கா கேரட், முள்ளங்கி, கருணைக்கிழங்கு, அரைக்கீரை இவருடைய உணவில் தினசரி கீரையை இவர் சேர்த்து கொள்ள வேண்டும் என்பது எமது அபிப்பிராயம் ஆகும். இந்த வகை இல்லாமல் இவருக்கு அதிர்ஷ்டமான என்று எடுத்துக்கொண்டால் இவர் ஒன்று மற்றும் பத்து, பத்தொம்போது எண்ணில் அதிர்ஷ்டமானது. நாலு, பதிமூன்று, இருபத்தி ரெண்டு மற்றும் முப்பத்தி ஒன்று இவருக்கு அதிர்ஷ்டமானது. ஒம்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு இவருக்கு அதிர்ஷ்டமான எண் வரிசைகளாகும். இவருக்கு துரதிர்ஷ்டமான எண் வரிசைகள் என்று எடுத்துக்கொண்டால் எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு இவருக்கு துரதிர்ஷ்டமான ஒரு எண்கள் ஆகும். மேலும் இவருக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். இவர் துரதிருஷ்டமான வர்ணம் கருப்பு அல்லது ஆழ்ந்த கலர் உள்ளது, பாக்கு பாக்கு கலர், அரக்கு, சிகப்பு எல்லாம் இவருக்கு துரதிருஷ்டமான வர்ணங்கள் ஆகும். இவர் அதாவது கற்கள் என்று சொல்லக்கூடிய நவ ரத்தனங்களில் நீலக்கல், இந்திர நீலம் அணிந்தால் இவருக்கு நன்மையை அளிக்கும். ஏன்னா இந்த சமீப காலத்தில் இந்திர நீலம் கிடைப்பது மிகவும் சிரமமாக உள்ளது. எனவே இந்த நீலக்கல்லை அணிந்து இவருடைய எனவே இவருடைய பெயர் என்னை பொறுத்தவரை கடைசியில் இருக்கக்கூடிய எண்ணை நீக்கி என்னுடைய பதினாலு எண் ஆர்ஏ எம்ஏ என்ஏ மட்டும் நிறுத்தி கொண்டால் பதினாலு எண்ணுடைய ஐந்தின் ஆதிக்கத்திற்கு வந்துவிடும். கடைசி எழுத்தான எண்ணை ஐந்தை நீக்கிவிட்டால் பத்தொன்பதிலிருந்து ஐந்தை இது பண்ணுறனால் பதினாலு, பதினாலுனுடைய பலன்கள் உடைய பார்க்கும் பொழுது மிகவும் உடைய அதிர்ஷ்டமான ஒரு எண் ஆகும். எனவே பதினாலை பற்றி நான் விரிவாக இந்த இடத்தில் கூற விரும்பவில்லை. இவர் அடுத்த பகுதியில் அவரவர்கள் நூல்களை பின்பற்றக்கூடியவர்கள், அதாவது ஜோதிடர்கள் என்பவர்கள் அவரவர்கள் ஒரு மூல நூலை பின்பற்றுவார்கள். அதாவது ஜோதிடர்களே கடவுள் கிடையாது. அவரவர்கள் எந்த குருநாதரை பின்பற்றுகிறாரோ அல்லது அவரவர்கள் எந்த மூல நூலை பின்பற்றுகிறார்களோ அதவே இவர்கள் வலியுறுத்துவார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாணியை அவரவர்கள் ஜோதிட பலன்களை எடுத்து கூறிக்கொண்டு உள்ளார்கள் என்பது உண்மை ஆகும். எனவே அவரவர்களுக்கு கொடுத்த வைத்த அல்லது அவர்கள் பின்பற்றக்கூடிய முறையில் அவரவர்கள் உடைய பலன்களை எடுத்து கூறிக்கொண்டு உள்ளார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பாணி இருக்கும். எனது இந்த ஆரம்ப காலத்தில் என் ஜோதிடம் என்பது எனக்கு ஆரம்பத்தில் கிடைத்தது. என் நவகிரக ஜோதிடம் இதை பார்ப்பவர்கள் என் ஜோதிடம் ஓரளவுக்கு சில பேருக்கு மட்டும் தெரியும், சில பேருக்கு வாஸ்துக்கள் தெரியும் மற்றும் பல வழிமுறைகள் இந்த நவகிரக ஜோதிடத்தில் வந்து கொண்டு உள்ளன. நவகிரக ஜோதிடத்தை பற்றி நாம் விழாவாரியாக அடுத்த இரண்டாம் பகுதி மூன்றாம் பகுதியில் தசாபுத்தி பற்றி நான் கடந்த பதிவில், அதாவது இருபத்தி மூன்றாவது பதிவில் தனி ஒரு வீடியோவாக என்னுடைய தசாபுத்திகள் என ஒரு பதிவை இதுக்கு முந்தைய பதிவில் வெளியிட்டுள்ளேன். தசாபுத்திகளை பற்றி கூறும்பொழுது இவருக்கு ஃபஸ்ட்டு எடுத்தவுடன் இர முதல் பகுதியில் தசாபுத்திகளை மட்டுமே இவருக்கு விளக்கலாம் என்று உள்ளேன். தசாபுத்திகளை பற்றி உடைய விரிவான ஒரு பலன்களை தொடர்ந்து நேயர்கள் பார்த்து பயனடைய நான் அன்புடன் வேண்டுகிறேன். எனவே யோகங்கள் ஆயிரம் எங்கே, இவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து யோகங்களும் எங்கே என்ற ஒரு பாணியில்தான் நான் காண்கிறேன். எனவே இந்த ஜோதிட நபர் இந்த ஜோதிட நண்பரின் ஒரு நபர்களுடைய பலன்களை தொடர்ந்து பார்த்து அவரவர்களுடைய கமெண்டில் எனக்கு அவரவருடைய அபிப்பிராயங்களை தெரியப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் பல அரிய தகவல்களை அவருடைய நவகிரக ஜோதிட பகுதியில் நீங்கள் காண இருக்கின்றீர்கள் என்பது முன்பாகவே நான் எடுத்து கூறுகின்றேன். எனவே அவரவர்களுடைய பின்பற்றக்கூடிய ஒரு பகுதியில் அவரவர்களுடைய யோகங்களும், அதாவது ந கிரகங்கள் நல் நல்லதா கெட்டதா, அல்லது சுபத்துவமா பாபத்துவமா காலபுருஷ தத்துவமா, அல்லது அவருடைய யோகங்கள் எல்லாம் எங்கே, பார்வைகள் நாள் சிறப்பு அடைந்ததா என நான் விரிவாக அடுத்த பகுதியில் கூற இருக்கின்றேன். பார்த்து பயனடைய வேண்டுகிறேன். எனவே இந்த பகுதியை இத்துடன் நிறைவு செய்து அடுத்த பகுதியில் உங்களை என்னுடைய நவ கோள்களுடைய பலன்களை எடுத்து கூற உள்ளேன் என்பதை கூறிக்கொண்டு இந்த பதிவை இத்துடன் நான் நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து ஆதரவளிக்கக்கூடிய உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட அபிமானிகளும் அவரவர்களுடைய பின்பற்றி பயனடைய நான் அன்புடன் வேண்டுகிறேன். அனைத்து ஜோதிட ஆர்வலர்களுக்கும் அனைத்து ஜோதிட நண்பர்களும் உலகெங்கிலும் உள்ளவர்களுக்கும் என்னுடைய மானசீகமான வாழ்த்துக்களை கூறி இந்த நாள் இனிய நாளாக இந்த யாராருக்கெல்லாம் கொடுத்து வைத்திருக்கிறதோ அவர்கள் மட்டுமே அந்தந்த பகுதியில் அவர்களுக்கு கிடைக்கும் என்பதுடைய ஒரு இந்த நூல் ஆசிரியருடைய வரலாறு ஆகும். யாராருக்கெல்லாம் கொடுப்பினை இருக்கிறதோ அவரவர்கள் அவர்களுக்கு இந்த ஒரு அரிய ஜோதிட தகவல்கள் கிட்டும் என்பது என்னுடைய பின்பற்றக்கூடிய ஜோதிட நூல் ஆசிரியருடைய கூற்று ஆகும். எனவே நானும் சுமாராக ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் இந்த ஒரு ஒரு ஜோதிட பகுதியில் என்னை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள என்னுடைய தேடல்களில் நாம் கிடைத்தவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனவே நீங்களும் உங்களுக்கு வழிகாட்டியாகவும் இது அமையும் என்றும், நாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும், யாம் யாம் பெறாத சிரமங்கள் அவருடைய இந்த பிரபஞ்சத்தில் அனைவரும் பெறக்கூடாது என்ற நோக்கத்தில் உங்களுக்கு வழங்கி கொண்டு உள்ளேன் என்பது உண்மை. எனவே இந்த பகுதியில் நான் பல நவீன உடைய ஜோதிட தொழில்நுட்பத்தில் ஒரு ஐந்து நாட்களுக்குள் அல்லது ஐந்து மணி நேரத்தில் உங்களை வந்து அடைகிறது. ஆனால் முந்தைய பண்டைய நூலாசிரியர்களுடைய கூற்று உண்மை. எனவே அதையே தான் அனைவரும் வழங்கி கொண்டு உள்ளோம் என்பதும் உண்மை. நன்றி, வணக்கம். தொடரும். மீனத்தில் நின்றமோ உச்சமற்ற கிரகமோ, மீனத்தில் நின்ற எந்த கிரகமும் நன்மை அளிக்குமா? உங்களுடைய ஆலோசனைக்கு விட்டு வருகிறேன். எனக்கு கமெண்டில் கூறவும். நன்றி. உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மற்றும் இருபதாம் நூற்றாண்டில் உடைய நவீன தொழில்நுட்பத்தில் அதிக ஆர்வமுடன் இருக்கும் இளைஞர்கள் இளைஞர்களுக்கும் பயனுள்ளதாக அமையும் என்று நான் நினைக்கிறேன். ஏனால் சமீபத்திய ஒரு ஆய்வின்படி அதிகமான வழக்குகள், அதாவது திருமண விவாகரத்துக்கள் அதிகமாக வழக்காடு மன்றங்களில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே சமயத்தில் குழந்தைகளுடைய உடன் சிரமப்படுவதையும் நாம் பார்க்கிறோம். லிவ் வித் சில்ட்ரன், அதாவது கணவன் பிரிந்து சில பேர் மனைவியை பிரிந்து குழந்தையுடன் சிரமப்படுவதை நாம் வெகுவாக செய்திகளில் தெரிய வருகிறது. எனவே ஜோதிட உலகில் அனைத்து ஜோதிடர்களும் அதாவது தட்சணை அல்லது கட்டணத்திற்காக மட்டுமே வழிகாட்டாமல் உள்ளது உள்ளபடி கூறி அவருடைய நல்வழி காட்டி அவருக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை தருவது அவர்களுக்கும் அவர்களை நம்பி அவர்களுக்கும் நம்பிக்கை துரோகம் செய்யாமல் நம்பி அவர்களுக்கு நல்ல வழிகாட்ட இந்த பதிவின் மூலமாக அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே எனவே இந்த வகையில் உண்மை தன்மையை எடுத்து கூற வேண்டியது ஜோதிடருடைய கடமையாகும். அதை விடுத்து தட்சணைக்காக எதையாவது யாரையாவது பொருத்தம் பொருந்தி வைத்துவிட்டு அந்த பாவத்தையும் சுமக்க வேண்டாம் என்பது எமது தாழ்மையான வேண்டுகோளாகும். எனவே நாம் சம்பாதிக்கும் ஒவ்வொரு பைசாவும் நேர்மையான வழியில் இருக்க வேண்டும் என்பது எமது எண்ணம் ஆகும். எனவே இது ஒரு என்னுடைய கொள்கை என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, என்னுடைய ஆலோசனை என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த வகையில் நாம் இந்த வலியுறுத்தி இந்த பதிவில் கூறுகிறேன். எனவே நேரடியாக கூற முடியாவிட்டால் மறைமுகமாக என்னுடைய தெரியப்படுத்த வேண்டியது அனைவரின் கடமையாகும். மற்றும் நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும்.